15 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களின் ஆன்மாக்களை ஒரே இடத்திலேயே கைப்பற்றிய அல்கசாம் படையினர். rafah பிரதேசத்திலும் பணைய கைதியாக பிடிப்பட்ட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் விசேட சிப்பாய். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் rafah பிரதேசம் முழுவதும் ஊடுருவி கைப்பற்றிவிடுமா? gaza வின் யுத்த களத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் ஊடுருவல் தாக்குதல்களை மேற்கொள்கின்றதா அல்லது பிரதேசங்களை கைப்பற்றக்கூடிய தாக்குதல்களை மேற்கொள்கின்றதா? செங்கடல் பிரதேசத்திலும் அரேபிய கடல் பிரதேசத்திலும் மத்திய தரைக்கடல் பிரதேசத்திலும் 6 கப்பல்களை கொத்தாக தாக்கி அழகு பார்க்கும் யெமன் ஹவுதி இராணுவத்தினர். யெமன் ஹவுதி ராணுவத்தின் ருத்ர தாண்டவ தாக்குதல்கள் தொடர்கின்றன. நேற்றிரவும் இன்று அதிகாலையும் யெமன் ஹவுதி ராணுவத்தினர் 6 கப்பல்களை இலக்கு வைத்து ருத்ர தாண்டவ தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். செங்கடல் பிரதேசத்தினூடாக சென்று கொண்டிருந்த 3 சரக்கு கப்பல்களை இலக்கு வைத்தும், அரேபிய கடல் பிரதேசத்தினூடாக சென்று கொண்டிருந்த 2 சரக்கு கப்பல்களை இலக்கு வைத்தும், மத்திய தரை கடல் பிரதேசத்தினூடாக சென்று கொண்டிருந்த ஒரு மிக முக்கியமான சரக்கு கப்பல் ஒன்றினை இலக்கு வைத்தும் யெமன் ஹவுதி ராணுவத்தினர் தரமான வீரியமான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த ருத்ர தாண்டவ தாக்குதல்களின் ஆரம்பமாக செங்கடல் பிரதேசத்திலே அதிரடியாக களமிறங்கிய யெமன் ஹவுதி ராணுவத்தினுடைய கடற்படையினரும் யெமன் ஹவுதி ராணுவத்தின் வான் படைகளும் ஒன்றிணைந்து லாக்ஸ் என்கின்ற அமெரிக்க சரக்கு கப்பலை இலக்கு வைத்து அதிரடியான ட்ரோன் தாக்குதல்களையும் ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் குறித்த கப்பல் சேதத்துக்குள்ளாகி கடல் நீர் தற்போது குறித்த கப்பலுக்குள்ளே நுழைந்திருப்பதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன. இதைத் தொடர்ந்து செங்கடல் பிரதேசத்திலே அமெரிக்க போர்க்கப்பல்களுக்கு அருகாமையில் சென்று கொண்டிருந்த சீ லேடி மெனோரோ ஆகிய சரக்கு கப்பல்களை இலக்கு வைத்தும் யெமன் ஹவுதி ராணுவத்தினர் தரமான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் இந்த 2 கப்பல்களும் முழுமையாக பின்வாங்கியுள்ளன. அடுத்து யெமன் ஹவுதி ராணுவத்தின் கடற்படையினரும் வான்படையினரும் அரேபிய கடலில் அதிரடியாக களமிறங்கி அல்பா மற்றும் மேஸ் கப்பல்களை இலக்கு வைத்து தரமான ட்ரோன் தாக்குதல்களையும் கப்பல் எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினாலும் 2 கப்பல்களும் முழுமையாக பின்வாங்கியுள்ளன. அத்தோடு மத்திய தரைக்கடல் பிரதேசத்திலே தரமான தாக்குதல் ஒன்றை மேற்கொள்வதற்காக யெமன் ஹவுதி ராணுவத்தினர் 48 மணி நேரமாக கண்காணிப்புகளை மேற்கொண்டுள்ளார்கள். இதற்கமைவாக மத்திய தரைக்கடல் பிரதேசத்தினூடாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு துறைமுகத்திற்கு சென்று கொண்டிருந்த மெனர்வா ஆண்டனி என்கின்ற கப்பலை இலக்கு வைத்து அதிரடியான ட்ரோன் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அத்தோடு இந்த தாக்குதல்கள் அனைத்தும் வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் யெமன் ஹவுதி ராணுவத்தின் ஊடக பேச்சாளர் யஹ்யா சரி அவர்கள் இன்றைய தினம் தெரிவித்துள்ளார். அத்தோடு யெமன் ஹவுதி ராணுவத்தினர் இன்று மாலை அமெரிக்காவினுடைய MQ-9 drone ஒன்றினையும் சுட்டு வீழ்த்தியுள்ளார்கள். அடுத்த ஹிஸ்புல்லா ராணுவத்தினரும் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலில் தரமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். நேற்றிரவு ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் மேல்கலிலே பிரதேசத்திலும் மேற்கு கலிலே பிரதேசத்திலும் இருக்கக்கூடிய 4 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவ தளங்களை இலக்கு வைத்து அதிரடியான கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களையும் புர்கான் ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொல்லப்பட்டும் படுகாயமும் அடைந்துள்ளார்கள். இதைத் தொடர்ந்து இன்று காலை ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் அவிவ் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய நிலத்திருடர்களின் மிக முக்கியமான தொழிற்சாலை ஒன்றினை இலக்கு வைத்து 10க்கும் அதிகமான ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் குறித்த தொழிற்சாலையானது முழுமையாக தீப்பற்றி எரிந்துள்ளது. இவ்வாறு ஹிஸ்புல்லா ராணுவத்தின் தாக்குதலினால் குறித்த தொழிற்சாலை தீப்பற்றி எரியக்கூடிய காணொலிகளும் வெளியாகியுள்ளன. அவற்றையும் நான் டெலிகிராம் சேனலில் பதிவிட்டுள்ளேன். அடுத்து ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் ஷுட்லா வனப்பகுதியிலே 4வது முறையாகவும் நிலைநிறுத்தப்பட்ட மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தை இலக்கு வைத்து கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களையும் புர்கான் ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் குறித்த மெர்காவா போர்த்தாங்கி வாகனமும் அதற்குள்ளே இருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் கொத்தாக அளிக்கப்பட்டுள்ளார்கள். மேலும் இன்று மாலை கிரியச்சமோனா பிரதேசத்தையும் மேல்கலிலி பிரதேசத்தையும் இலக்கு வைத்து ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் ட்ரோன் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். நிலத்திருடர்களுடைய வீடுகளில் தங்கியிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து இந்த ட்ரோன் தாக்குதலை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலிலும் பல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் அளிக்கப்பட்டும் படுகாயமும் அடைந்துள்ளார்கள். நாம் இன்னும் பல மாதங்கள் காசாவிற்குள்ளே இருந்து கொண்டு தரைவழி தாக்குதல்களையும் வான்வழி தாக்குதல்களையும் மேற்கொண்டாலும் காசாவில் இருக்கக்கூடிய ஹமாஸ் போராளிகளை எங்களுக்கு முழுமையாக அழித்து விட முடியாது. தரைக்கு மேலேயும் தரைக்கு கீழேயும் தாக்குதல்களை மேற்கொள்வதன் மூலமாக பெரும்பாலான ஹமாஸ் போராளிகளை எங்களுக்கு அழித்து விட முடியாது. கடந்த 8 மாத போரில் இஸ்ரேலிய ராணுவம் ஹமாஸின் சிறு பகுதியினரை மாத்திரமே அழித்துள்ளது. மேலும் நாங்கள் காசாவிலே யுத்தம் செய்த அதே பிரதேசத்தில் தான் தற்போது மீண்டும் யுத்தத்தினை மேற்கொண்டு வருகின்றோம். இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் வடக்கு gaza முழுவதையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் முழுமையாக ஊடுருவியிருந்தது. ஆனால் தற்போதும் வடக்கு காசாவிலே இஸ்ரேலிய ராணுவம் யுத்தத்தினை மேற்கொண்டு வருகின்றது. வடக்கு gaza முழுவதும் இஸ்ரேலிய ராணுவம் ஊடுருவியிருந்த போதிலும் பணைய கைதிகளை எங்களுக்கு மீட்டெடுக்க முடியவில்லை. அத்தோடு இவற்றினை கண்டு நான் ஆச்சரியப்படவும் இல்லை. ஏனென்றால் காசாவில் இருக்கக்கூடிய ஹமாஸினை அழிக்க முடியாது என்பதையும் ஹமாஸிடம் இன்னும் ஏவுகணைகளை ஏவக்கூடிய திறன் இருக்கின்றது என்பதனையும் அனைவரும் அறிந்து வைத்திருக்கின்றார்கள். எனவே இவை அனைத்தும் எனக்கு ஆச்சரியமான விடயமல்ல. இந்த யதார்த்தமான உண்மைகளை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் இந்த யதார்த்தமான உண்மைகளை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். காசாவின் யுத்த களத்தில் பலஸ்தீனிய போராளிகள் வலிமையாகவே இருக்கின்றார்கள். காசாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சுரங்கவழி பாதைகளில் சிறிய பகுதியை மாத்திரமே இஸ்ரேலிய ராணுவம் கண்டுபிடித்திருக்கின்றது. மேலும் ஹமாஸ் தலைவர்கள் பயன்படுத்தக்கூடிய மூலோபாய சுரங்கவழி பாதைகளையும் இஸ்ரேலிய ராணுவம் இன்னும் கண்டுபிடிக்கவில்லை. ஹமாஸ் தலைவர்களையும் இஸ்ரேலிய ராணுவத்தினால் படுகொலை செய்ய முடியவில்லை. நாங்கள் காசாவினை ஹமாஸிடமே விட்டுவிட வேண்டும். ஏனென்றால் இஸ்ரேலிய பணைய கைதிகளுக்கான நேரம் முடிந்துவிட்டது என்பதனை நான் அறிவேன். காசாவில் ஹமாஸை விட்டுவிடுவதோடு பணைய கைதிகளை உயிருடன் மீட்டெடுப்பதே சிறந்த தீர்வாக அமையும். நான் ஹமாஸின் கோரிக்கைகளை முழுமையாக ஏற்று பணைய கைதிகளை உயிருடன் மீட்டெடுப்பதற்கே முயற்சி செய்வேன். இவ்வாறு காசாவிலே யுத்தத்தினை நிறுத்திவிட்டு பணைய கைதிகளை மீட்டெடுப்பதுதான் இஸ்ரேலினுடைய எதிர்காலத்தினை பாதுகாக்கும் என்றும் மொசாட் உளவு பிரிவினுடைய முன்னாள் தலைவர் ஏனி யாடோம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் சேனல் 13 ஊடகத்திடம் குறிப்பிட்டுள்ளார். அதாவது நெட்டன்யாகுவுக்கு எதிரான உள்நாட்டு அழுத்தங்கள் அதிகரிக்கப்பட்டு வருகின்றன. வருகின்ற ஜூன் 8ஆம் தேதி கான்சும் அவருடைய கட்சி உறுப்பினர்களும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் எதிர்க்கட்சி உறுப்பினர்களும் ஒன்றிணைந்து நெட்டன்யாகுவின் அவசர கால அரசாங்கத்திலிருந்து வெளியேறப் போவதாக தொடர்ச்சியான அழுத்தங்களை வழங்கி வருகின்றார்கள். அதேபோன்று இஸ்ரேலிய பணைய கைதிகளின் குடும்ப உறுப்பினர்களும் தொடர்ச்சியான ஆர்ப்பாட்டங்களையும் போராட்டங்களையும் மேற்கொண்டு வருகின்றார்கள். மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் பொருளாதார அரசியல் ஸ்திரத்தன்மை நிலை குலைந்து போயுள்ளது. அதேபோன்று சர்வதேச ரீதியிலும் நெட்டன்யாகுவுக்கு எதிரான அழுத்தங்கள் அதிகரிக்கப்பட்டு வருகின்றன.
இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கான ஆதரவு வீழ்ச்சி அடைந்து வருகின்றது. அதே நேரம் பல ஐரோப்பிய நாடுகள் பலஸ்தீனிய தேசத்தினை தனிநாடாக அங்கீகரித்து வருகின்றார்கள். கிழக்கு ஜெருசலத்தை தலைநகராக கொண்ட பலஸ்தீனிய தனிநாட்டினை அங்கீகரித்து வருகின்றார்கள். இந்த பிரச்சனைக்கான தீர்வு பலஸ்தீனிய நாட்டினை தனிநாடாக அங்கீகரிப்பது தான் என்கின்ற காரணம் சர்வதேச மட்டத்தில் வலுவடைந்து வருகின்றது. இருப்பினும் நெட்டன்யாகு வெற்றி என்கின்ற மாயையை விற்பனை செய்வதற்காக காரணங்களை தேடி வருகின்றார். மீண்டும் பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்து அதிகளவான நேரத்தினை பெற்றுக் கொள்வதற்கு முயற்சி செய்து வருகின்றார். இன்னும் தெளிவாக குறிப்பிடுவதாக இருந்தால் தற்போதைய சூழ்நிலையில் என்ன செய்வதென்று தெரியாமல் நெட்டன்யாகு சிக்கி தவித்துக் கொண்டிருக்கின்றார். உண்மையிலேயே நெட்டன்யாகு அவருடைய சமநிலையை இழந்துவிட்டார். இவ்வாறு நெட்டன்யாகு சமநிலையை இழந்ததன் விளைவாகவும் யுத்த களத்தில் என்ன செய்வதென்று தெரியாமலும் தான் தன்னுடைய வெற்றியினை வெளிப்படுத்துவதற்காக rafah பிரதேசத்தில் இனப்படுகொலை தாக்குதல்களையும் அதிகரித்துள்ளார். gaza வின் யுத்த களத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய தோல்வியினை தாங்கிக் கொள்ள முடியாமல் பலஸ்தீனிய மக்கள் மீதான இனப்படுகொலை தாக்குதல்களை அதிகரித்துள்ளார். gaza விலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் எந்தவிதமான மூலோபாய திட்டங்களும் இல்லாமல் ஓடிக்கொண்டிருக்கின்றது. அதே போன்று நெட்டன்யாகுவும் எந்தவிதமான மூலோபாய திட்டங்களும் இல்லாமல் ஓடிக்கொண்டிருக்கின்றார். தன்னுடைய சுயநல அரசியலையும் கௌரவத்தையும் பதவியையும் பாதுகாத்துக் கொள்வதற்காக நெட்டன்யாகு ஓடிக்கொண்டிருக்கின்றார். ஆனால் நெட்டன்யாகுவினால் இவ்வாறு தொடர்ந்து ஓடிக்கொண்டிருக்க முடியாது. ஒரு கட்டத்தில் நெட்டன்யாகு அவருடைய ஓட்டத்தினை நிறுத்தியாக வேண்டும். அவ்வாறு நெட்டன்யாகு ஓட்டத்தினை நிறுத்தி ஒரு புள்ளியிலே நிற்கும் போது அனைத்து விதமான தோல்விகளும் அவரை சூழ்ந்து கொள்ளும். மேலும் இது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய மிகப்பெரிய புதைக்குழியாகவும் மாறிவிடும். அத்தோடு இது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் ஒட்டுமொத்த கட்டமைப்பையும் சிதைத்துவிடும். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடைய அஸ்திவாரத்தையே சிதைத்துவிடும். எனவே நெட்டன்யாகுவும் அவருடைய பயங்கரவாத அமைச்சர்களும் பயங்கரவாத இராணுவமும் இந்த புதைக்குழியை நோக்கியே பயணித்துக் கொண்டிருக்கின்றன. அடுத்து gaza வின் யுத்தகலம் தொடர்பாக சில முக்கியமான விடயங்களை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் gaza விற்குள்ளே ஊடுருவுவதன் மூலமாக எந்தவிதமான வெற்றி இலக்குகளையும் அடைந்து கொள்ள மாட்டாது. gaza வின் நிலப்பரப்பானது மலைகளாலும் குன்றுகளாலும் அமைக்கப்பட்ட நிலப்பரப்பல்ல. gaza வின் நிலப்பரப்பானது ஒரு சமதரையான நிலப்பரப்பாகும். இவ்வாறு சமதரையான பிரதேசத்திலே கெரில்லா தாக்குதல்களை மேற்கொள்வது அவ்வளவு இலகுவான விடயமல்ல. மலை பிரதேசங்களிலும் குன்று பிரதேசங்களிலும் கெரில்லா போர்முறை தாக்குதலை இலகுவாக மேற்கொள்ளலாம். ஆனால் சமதரை பிரதேசத்தில் கெரில்லா தாக்குதல்களை அவ்வளவு இலகுவாக மேற்கொண்டு விட முடியாது. இதனால் தான் பலஸ்தீனிய போராளிகள் gaza வின் நிலப்பரப்பிற்கு கீழால் மிகப்பெரிய சுரங்க வழி பாதைகளை அமைத்துள்ளார்கள். இந்த சுரங்க வழி பாதைகளை பயன்படுத்தியும் gaza வின் நிலத்திற்கு மேலே இருக்கக்கூடிய கட்டிடங்களுடைய அமைப்பை பயன்படுத்தியுமே பலஸ்தீனிய போராளிகள் கெரில்லா போர்முறை தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். அத்தோடு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் gaza விற்குள்ளே நிலப்பகுதிகளை கைப்பற்றுவதற்கான தாக்குதல்களை மேற்கொள்ளவில்லை. gaza விற்குள்ளே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் ஊடுருவிய தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். ஒரு நிலப்பிரதேசத்திற்குள்ளே ஊடுருவி செல்வதற்கும் அந்த நிலப்பிரதேசத்தினை முழுமையாக கைப்பற்றுவதற்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கின்றன. அதே போன்று ஊடுருவி சென்று தாக்குதல்களை மேற்கொள்வதற்கும் நிலப்பிரதேசங்களை முழுமையாக கைப்பற்றுவதற்கான தாக்குதல்களை மேற்கொள்வதற்கும் பல்வேறுபட்ட வித்தியாசங்கள் காணப்படுகின்றன. இன்று அதிகளவானோர் gaza வின் யுத்தகளத்தில் இருக்கக்கூடிய இந்த மிக முக்கியமான விடயத்தினை புரிந்து கொள்வதில்லை. மேலும் அதிகளவான ஊடகங்களும் gaza வின் யுத்தகளம் தொடர்பான பிழையான தகவல்களையே வெளியிடுகின்றன. எனவே ஒரு பிரதேசத்திற்குள்ளே ஊடுருவி தாக்குதல்களை மேற்கொள்வதற்கும் குறித்த பிரதேசத்தை கைப்பற்றுவதற்கும் இடையிலான வித்தியாசத்தினை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவம் gaza வின் நிலப்பிரதேசங்களை கைப்பற்றுவதற்கான தாக்குதல்களை மேற்கொள்ளவில்லை. gaza வின் நிலப்பிரதேசங்களுக்குள்ளே ஊடுருவி தாக்குதல்களையே மேற்கொள்கின்றது. கடந்த 236 நாட்களாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் gaza விற்குள்ளே ஊடுருவல் தாக்குதல்களையே மேற்கொண்டு வருகின்றது.
மேலும் 236 நாட்களில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவம் gaza வில் எந்தவிதமான நில பிரதேசத்தையும் முழுமையாக கைப்பற்றவில்லை. வடக்கு gaza விற்கும் மத்திய gaza விற்கும் இடைப்பட்ட பிரதேசமான நட்சரிம் பிரதேசத்தில் மாத்திரம்தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் நீண்ட காலமாக நிலை கொண்டிருக்கின்றது. அதேபோன்று நட்சரிம் பிரதேசம் குடியேற்ற பிரதேசங்கள் அல்லாத சமதரை பிரதேசம் என்பதன் காரணத்தினாலும் விவசாய நில பிரதேசம் என்பதன் காரணத்தினாலும் தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் குறித்த பிரதேசத்திலே நீண்ட காலமாக நிலை கொண்டிருக்கின்றது. இருப்பினும் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவ தளங்களை இலக்கு வைத்தும் இஸ்ரேலிய சிப்பாய்களை இலக்கு வைத்தும் பலஸ்தீனிய போராளிகள் தொடர்ச்சியான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். எனவே gaza வினுடைய யுத்த களத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் எந்தவிதமான நிலப்பிரதேசங்களையும் முழுமையாக கைப்பற்றவில்லை. gaza வின் நிலப்பிரதேசத்திற்குள் ஊடுருவி தாக்குதல்களையே மேற்கொண்டு வருகின்றது. அத்தோடு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தின் திட்டமும் இதுதான். சுரங்கத்திற்குள்ளே இருக்கக்கூடிய பலஸ்தீனிய போராளிகளை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினால் அழிக்க முடியாது. எனவே gaza விற்குள்ளே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் ஊடுருவி செல்லும் போது அவர்களை தாக்குவதற்காக பலஸ்தீனிய போராளிகள் வெளியே வருவார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் வான்வழி தாக்குதல்களையும் பீரங்கி தாக்குதல்களையும் துப்பாக்கிச்சூட்டு தாக்குதல்களையும் மேற்கொண்டு பலஸ்தீனிய போராளிகளை அழிப்பது தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய திட்டமாகும். அத்தோடு இதை தவிர அவர்களால் வேறு எந்த திட்டத்தையும் மேற்கொள்ள முடியாது. gaza விலே சுரங்கவழி பாதைகள் எவ்வாறு அமைக்கப்பட்டிருக்கின்றது, எந்தெந்த பிரதேசத்திலே சுரங்கவழி பாதைகள் காணப்படுகின்றது, எவ்வாறு சுரங்கவழி பாதைகளின் கட்டமைப்பு காணப்படுகின்றது என்பது தொடர்பான எந்தவிதமான தகவல்களும் இல்லாமல் gaza வினுடைய பிரதேசத்திலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினால் நிலைத்திருக்க முடியாது. எனவே தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் gaza விற்குள்ளே தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருக்கின்றது. இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்ட முதல் 100 நாட்களுக்குள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவம் வடக்கு gaza முழுவதும் முழுமையாக ஊடுருவி இருந்தது. ஆனால் அவர்கள் வடக்கு gaza முழுவதும் முழுமையாக ஊடுருவி இருந்தாலும் வடக்கு gaza வில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த சுரங்கவழி பாதைகளிலும் 5% சுரங்கவழி பாதைகளை மாத்திரமே அவர்களுக்கு கண்டுபிடிக்க முடியுமாக இருந்தது. காரணம், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கு gaza வின் நிலப்பரப்பில் நிலைத்திருந்து சுரங்கவழி பாதைகளை கண்டுபிடிக்க முடியாது. அவர்கள் ஊடுருவி செல்லக்கூடிய பிரதேசங்களில் இருக்கக்கூடிய சுரங்கவழி பாதைகளை மாத்திரமே அவர்களுக்கு கண்டுபிடிக்க முடியும். மேலும் வடக்கு gaza முழுவதும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் ஊடுருவி ஒரு இஸ்ரேலிய பணைய கைதியை கூட அவர்களால் உயிருடன் மீட்டெடுக்க முடியவில்லை. இதைத் தொடர்ந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவம் வடக்கு gaza விலிருந்து முழுமையாக வெளியேறியது. இதற்கு பிறகு மத்திய gaza விற்குள்ளே ஊடுருவதற்கு ஆரம்பித்தது. மத்திய gaza வினுடைய 50% பிரதேசங்களில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் ஊடுருவியது. பிறகு மத்திய gaza பிரதேசத்திலிருந்தும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் முழுமையாக வெளியேறியது. இதைத் தொடர்ந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை ராணுவம் தெற்கு gaza வினுடைய கான் யூனிஸ் பிரதேசத்திற்குள்ளே ஊடுருவதற்கு ஆரம்பித்தது. கான் யூனிஸ் பிரதேசம் முழுவதையும் ஊடுருவினார்கள். ஆனால் அவர்களால் சில குறிப்பிட்ட சுரங்கவழி பாதைகளை மாத்திரமே கண்டுபிடிக்க முடிந்தது. ஹமாஸின் தலைமைகள் இருக்கக்கூடிய மூலோபாய சுரங்கவழி பாதைகளை அவர்களுக்கு கண்டுபிடிக்க முடியவில்லை. இதைத் தொடர்ந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் கான் யூனிஸ் பிரதேசத்திலிருந்து முழுமையாக வெளியேறியது. இவ்வாறு தான் கடந்த 225 நாட்களாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் வடக்கு gaza விற்குள்ளும் மத்திய gaza விற்குள்ளும் கான் யூனிஸ் பிரதேசத்திற்குள்ளும் ஊடுருவி முழுமையாக வெளியேறி இருந்தது. எனவே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் குறித்த பிரதேசங்களிலே ஊடுருவி இருந்தாலும் அந்த பிரதேசங்களை அவர்கள் கைப்பற்றவில்லை என்பதனை இதிலிருந்து எங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ளலாம். இதற்கமைவாகத்தான் தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் rafah பிரதேசத்திலும் ஊடுருவி இருக்கின்றது. rafah வினுடைய 30% பிரதேசத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் ஊடுருவி விட்டது. இன்னும் 2-3 வாரங்களில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை ராணுவம் rafah பிரதேசம் முழுவதும் ஊடுருவி விடும். இவ்வாறு rafah பிரதேசம் முழுவதையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் ஊடுருவுவது rafah பிரதேசத்தினை கைப்பற்றுவதாக அமையாது. அதிகளவான ஊடகங்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் ஊடுருவலை தான் கைப்பற்றுதலாக குறிப்பிடுகின்றார்கள்.
அவ்வாறு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஆரம்பத்திலேயே வடக்கு gaza முழுவதையும் கைப்பற்றியிருந்தால் தற்போது மீண்டும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு வடக்கு gaza விலே தரைவழி தாக்குதல்களை ஆரம்பித்திருக்க தேவையில்லை. தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு வடக்கு gaza வினுடைய ஜபலியா பிரதேசத்தினூடாக ஊடுருவி மிகப்பெரிய இழப்புகளை சந்தித்து வருகின்றது. ஆரம்பத்திலே வடக்கு gaza விற்குள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் சந்திக்காத இழப்புகளையும் தற்போது ஜபலியா பிரதேசத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் சந்தித்து வருகின்றது. கடந்த 2 நாட்களுக்கு முன்பு ஜபலியா பிரதேசத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் பணைய கைதிகளாகவும் பிடிக்கப்பட்டுள்ளார்கள். மேலும் ஒவ்வொரு நாளும் ஜபலியா பிரதேசத்தில் நூற்றுக்கணக்கான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொத்து கொத்தாக வேட்டையாடப்பட்டு வருகின்றார்கள். அதே போன்றுதான் ஜபலியா முகாமிற்குள்ளே நுழைய முடியாமல் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கின்றது. அத்தோடு இந்த விடயங்களை நீங்கள் இன்னும் இலகுவாக புரிந்து கொள்வதற்காக அல் ஜசீரா ஊடகத்தினுடைய இராணுவ ஆய்வாளர் அல் துவைரி அவர்கள் குறிப்பிட்ட விடயங்களை பதிவிடுகின்றேன். gaza விற்குள்ளே ஊடுருவி குறுகிய கால தாக்குதல்களை மேற்கொண்டு அந்த குறுகிய காலத்திற்குள் வெற்றி இலக்குகளை அடைந்து கொள்ள வேண்டும் என்பதே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய திட்டமாகும். gaza வின் நிலப்பரப்பினை கைப்பற்றுவதற்கான திட்டம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பிடம் இல்லை, அதற்கு அவர்கள் தயாராகவும் இல்லை. அதே நேரம் gaza வின் யுத்த களத்தில் நீண்ட கால போரை மேற்கொள்வதுதான் பலஸ்தீனிய போராளிகளின் திட்டமாகும். ஹமாஸ் தரப்பினரும் ஏனைய பலஸ்தீனிய போராளி குழுக்களும் நீண்ட கால போருக்கு தயாரானதற்கு பிறகே அக்டோபர் 7ஆம் தேதி தாக்குதலையும் மேற்கொண்டிருந்தார்கள். எனவே நீண்ட கால போரை மேற்கொள்வதற்கான திட்டத்துடன் தான் பலஸ்தீனிய போராளிகள் gaza வின் யுத்த களத்தில் தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். gaza யுத்த களத்தின் வெற்றிலக்கு என்பது gaza முழுவதும் ஊடுருவுவது அல்ல, பலத்தையும் திறன்களையும் நீண்ட காலத்திற்கு தக்க வைத்துக் கொள்வது தான் gaza வின் யுத்த களத்தின் மிகப்பெரிய வெற்றி இலக்காகும். இதைத்தான் பலஸ்தீனிய போராளிகள் வெற்றிகரமாக மேற்கொண்டு வருகின்றார்கள் என அல் துவைரி அவர்கள் தெரிவித்துள்ளார். எனவே இந்த தகவல்கள் மூலமாக gaza வின் யுத்தகளம் தொடர்பான சரியான தகவலை நீங்கள் பெற்றிருப்பீர்கள் என்று நான் நினைக்கின்றேன். அத்தோடு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் gaza விலே முழுமையாக ஊடுருவது ஒரு வெற்றி இலக்கே அல்ல என்பதனையும் நீங்கள் தெளிவாக புரிந்திருப்பீர்கள் என்று நான் நினைக்கின்றேன். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத ஆண்மையில்லாத கோழை இராணுவம் தற்போது rafah பிரதேசத்திலே, சலாதீன் கேட் பிரதேசத்திலும், அல் நஜார் வைத்தியசாலை கர்ஹாமையிலும், அல் ஜனினா பிரதேசத்திலும் நிலை கொண்டுள்ளது. குறித்த வரைபடத்திற்கு அமைவாக இலக்கம் 1, 2, 3, 4, 5 நாள் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய பிரதேசங்களிலேயே அதிகளவான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் நிலை கொண்டுள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசங்களில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களின் ஆன்மாக்களை வேட்டையாடுவதற்காக பலஸ்தீனிய போராளிகள் தரமான வீரியமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதற்கமைவாக அல் ஜபர் சந்தியில் அதிரடியாக களமிறங்கிய அல்கசாம் படையினர் யாசின் ஏவுகணையை பயன்படுத்தியும் ஷவாஸ் வெடிகுண்டை பயன்படுத்தியும் ராதியா வெடிகுண்டை பயன்படுத்தியும் 3 மெர்காவா போர் தாங்கி வாகனங்களை கொத்தாக அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் ஒரு புல்டோசர் வண்டியையும் அளித்துள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து தொடர்ச்சியான மோட்டார் குண்டு தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். அடுத்த அல்கசாம் படையினர் ஷௌகா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பாடசாலை ஒன்றிற்கு அருகாமையில் ஒரு சிக்கலான தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டுள்ளார்கள். குறித்த பிரதேசத்திலே நிலை கொண்டிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து ஒரு பொறி ஒன்றை வைத்துள்ளார்கள். தண்டர் வெடிகுண்டை பயன்படுத்தி இந்த பொறியை வைத்துள்ளார்கள். இந்த பொறியிலே 4 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் சிக்கி கொத்தாக வெடித்து சிதறியுள்ளார்கள். பிறகு வெடித்து சிதறிய 4 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் அள்ளிச் செல்வதற்காக ஒரு இஸ்ரேலிய சிப்பாய் படைக்குழு ஒன்றை வருகை தந்துள்ளது. இந்த சந்தர்ப்பத்தில் அல்கசாம் படையினர் அவர்களை சுற்றி வளைத்து துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இதன்போது 2 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் பூஜ்ய தூரத்தில் அளிக்கப்பட்டுள்ளார்கள். மேலும் மிகுதியாக இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து யாசின் ஏவுகணை தாக்குதல்களையும் தண்டர் வெடிகுண்டு தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இதன்போது அந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் கொத்தாக அளிக்கப்பட்டுள்ளார்கள். இருப்பினும் குறித்த தாக்குதலில் விசேட சிப்பாய் ஒருவர் தப்பியுள்ளார். இந்த சந்தர்ப்பத்தில் அல்கசாம் படையினர் குறித்த சிப்பாயை சுற்றி வளைத்து அவரை பணைய கைதியாக பிடிப்பதற்கு முயற்சி செய்துள்ளார்கள். இருப்பினும் குறித்த பிரதேசத்திற்கு வருகை தந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் ட்ரோன்கள் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளன. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாயை இலக்கு வைத்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ட்ரோன்கள் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளன. குறித்த சிப்பாய் உயிருடன் பணைய கைதியாக பிடிபடக்கூடாது என்பதற்காகவே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் அவர்களுடைய சிப்பாய்களை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளது. இதைத் தொடர்ந்து குறித்த சிப்பாய் கொல்லப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஆனால் கொல்லப்பட்ட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாயினுடைய உடலை அல்கசாம் படையினர் பணைய கைதியாக எடுத்துச் சென்றிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அடுத்து இந்த தாக்குதலை தொடர்ந்து அல்கசாம் படையினர் குறித்த பிரதேசத்திலே 2 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை கொத்தாக அளித்துள்ளார்கள். அடுத்து அல் ஷவுகா பிரதேசத்திலே கட்டிடம் ஒன்றில் தங்கியிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து அல்கசாம் படையினர் TBG ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலில் குறித்த கட்டிடத்தில் இருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொத்து கொத்தாக வேட்டையாடப்பட்டுள்ளார்கள். அடுத்து அல் அவுதா பள்ளிவாயலுக்கு அருகாமையில் அதிரடியாக களமிறங்கிய அல் குதுஸ் படையினர் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தை அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் தொடர்ச்சியான மோட்டார் குண்டு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இதைத் தொடர்ந்து அல்கசாம் படையினர் அல் டனூர் சுற்றுப்புற வட்டாரத்தில் ஒரு சிக்கலான தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டுள்ளார்கள். அதாவது குறித்த பிரதேசத்திலே சுரங்கப்பாதை நுழைவாயில் ஒன்றுக்கு அருகாமையிலும் கட்டிடம் ஒன்றிற்கு அருகாமையிலும் ஷவாஸ் வெடிகுண்டையும் தண்டர் வெடிகுண்டையும் பயன்படுத்தி கன்னி வெடி பொறிகளையும் வைத்துள்ளார்கள். பிறகு குறித்த பிரதேசத்தினூடாக வருகை தந்த 15 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் குறித்த பொறியை நோக்கி நகர்த்தியுள்ளார்கள். இவ்வாறு குறித்த பொறியை அடைந்த 15 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் அந்த பொறியிலே சிக்கி கொத்து கொத்தாக வேட்டையாடப்பட்டுள்ளார்கள். ஒரே இடத்திலேயே 15 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களின் ஆன்மாக்களையும் அல்கசாம் படையினர் கொத்தாக கைப்பற்றியுள்ளார்கள். அடுத்து அல் குதுஸ் படையினர் அல் நஜ்ஜார் வைத்தியசாலை அருகாமையில் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தை அளித்துள்ளார்கள். இதைத் தொடர்ந்து அல் சலாம் பிரதேசத்தில் 2 மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் ஒரு புல்டோசர் வண்டியையும் அளித்துள்ளார்கள். இதே போன்று ஜபலியா பிரதேசத்திலும் பலஸ்தீனிய போராளிகள் தொடர்ச்சியான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதற்கமைவாக ஜபலியா முஹாமித் கர்காமையில் அல்கசாம் படையினர் 2 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை கொத்தாக அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் இருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் கொத்து கொத்தாக வேட்டையாடியுள்ளார்கள். இவ்வாறு அல்கசாம் படையினர் குறித்த தாக்குதலை மேற்கொண்டதற்கு பிறகு வெடித்து சிதறிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை அள்ளிச் செல்வதற்காக இன்னும் 2 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்கள் வருகை தந்துள்ளன. இந்த சந்தர்ப்பத்திலே அதிரடியாக களமிறங்கிய அல் குதுஸ் படையினர் அந்த 2 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் கொத்தாக அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து மோட்டார் குண்டு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அதேபோன்று அல் அக்ஸா படையினர் ஜபலியா பிளாக் 2 பிரதேசத்தில் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் ஜபலியா முஹாமித் கருகாமையில் ஆசிப் வெடிகுண்டை பயன்படுத்தி ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் அளித்துள்ளார்கள். மேலும் இன்று மாலை குறித்த பிரதேசத்திலே களமிறங்கிய முஜாஹிதீன் படையினர் RPG 85 கவச எதிர்ப்பு ஏவுகணையினை களமிறக்கி ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தை அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் தொடர்ச்சியான இயந்திர துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். எனவே ஒட்டுமொத்தமாக நேற்று மாலை 6 மணியிலிருந்து இன்று மாலை 6 மணி வரையில் கிடைக்கப்பெற்ற தகவல்களுக்கு அமைவாக வடக்கு gaza பிரதேசத்திலும் rafah பிரதேசத்திலும் 16 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களும் 2 புல்டோசர் வண்டிகளும் அளிக்கப்பட்டுள்ளன. 45க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் அளிக்கப்பட்டுள்ளார்கள். மேலும் 30க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் படுகாயமடைந்து ஊனமுற்றவர்களாக மாறியுள்ளார்கள். எனவே இந்த காணொலி தொடர்பான கருத்துக்களை பதிவிடுங்கள். தொடர்ந்தும் என்னுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.